அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ஜு ஏன் கடமையாக்கப்பட்டது? ஹஜ்ஜு ஏன் கடமையாக்கப்பட்டது என்றால், ஒரே வரியிலே சொல்லுவதென்றால், ஹஜ்ஜை முறையாக தக்வாவோடு செய்பவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவதற்காக கடமையாக்கப்பட்டது. இது ஒரு நோக்கம். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை செய்தவர் அன்று தாயில் தாயுடைய வயிற்றிலிருந்து பிறந்து வந்த பாலகரை போல அப்பழுக்கற்றவராக பாவம் நீங்கியவராக ஆகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த ஹஜ்ஜு ஏன் கடமையாக்கப்பட்டது என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சில சோதனைகளை கொண்டு சோதித்தான். அந்த சோதனைகளில் எல்லாம் அவர்கள் அல்லாஹுடைய பயத்தோடு பொறுமை காத்து அல்லாஹுடைய கிருபையால் அதில் வெற்றி கண்டார்கள். அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் முற்றிலுமாக அல்லாஹுக்கு சரணடைந்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்த, கௌரவப்படுத்த, அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு பரிசாக இந்த ஹஜ்ஜை அல்லாஹ் கடமையாக்கினார். அல்லாஹ் கூறுகின்றான், வமன் அஹ்ஸனு தீனம் மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினு வத்தபஅ மில்லத இப்ராஹீம ஹனீஃபா வத்தஹத அல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. மேலும் எவர் தம் முகத்தை அல்லாஹுக்கு பணியை செய்து நன்மை செய்கிறவராக இருந்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமி மார்க்கத்தையும் பின்பற்றுகிறாரோ அவரை விட அழகிய மார்க்கத்தை உடையவர் யார்? இன்னும் அல்லாஹ் இப்ராஹிமை தன்னுடைய உற்ற நண்பராக, உற்ற தோழராக ஆக்கி கொண்டான் என்று. இப்ப தோழருக்கும் தோழருடைய குடும்பத்தார்களுக்கும் கிடைத்த ஒரு கௌரவம். வனாந்தரம், மனித சஞ்சாரமற்ற இடம், மனிதர்கள் வாழ முடியாத வாழ வாழாத இடம். அந்த இடத்திலே கொண்டு போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கை குழந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட்டுவிட்டு வந்தார்கள்.
எங்களை இப்படி நிர்கதியாக விட்டு செல்கிறீர்களா? இங்கே மனித சஞ்சாரத்தை பார்க்க முடியவில்லையே, நீர்நிலைகளை காண முடியவில்லையே, உணவெல்லாம் கிடைக்கும் என்பது சந்தேகமாக இருக்கிறதே, உணவுக்கு வழி இல்லையே, ஏன் இப்படி எங்களை விட்டு செல்கிறீர்கள் என்று அவர்களுடைய மனைவியார் கேட்டபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்லவில்லை. மூன்று முறை கேட்டு மூன்றாவது முறையாக அவர்கள் கேட்டார்கள், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் விருப்பத்திற்கு நீங்கள் எங்களை விட்டு செல்கிறீர்களா இந்த இடத்துல, அல்லது அல்லாஹுடைய கட்டளைக்கிணங்க எங்களை விட்டு செல்கிறீர்களா என்று கேட்டார்கள். அல்லாஹ் தான் கட்டளையிட்டான், உம்முடைய மனைவியையும் குழந்தையையும் கொண்டு போய் என்னிடத்துல விடு என்று. அப்படியா? அப்படியானால் நீங்கள் போகலாம், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். போக சொல்லிவிட்டார்கள். கொண்டு வந்த உணவும் நீரும் தீர்ந்து விட்டது. குழந்தை பசித்து அழுகிறது. பால் சுரப்பதற்கு எந்த விதமான உணவும் இல்லை, நீரும் இல்லை. சபாவிலிருந்து மர்வாய்க்கு ஓடுகிறார்கள். பிறகு குழந்தையை எதுவும் கடித்து தின்னுவிடுமோ என்ற பயத்தில் திரும்ப வருகிறார்கள். இவ்வாறு அவர்கள் உணவுக்காகவும் நீருக்காகவும் ஓடிய அந்த ஓட்டத்தை தான் தொங்கோட்டம் என்கிறார்கள், சையி என்கிறார்கள். அதை ஹஜ்ஜி கிரிகைகளில் ஒன்றாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகம் வஹுதல் லில் ஆலமீன். மனிதர்கள் வணங்குவதற்காக ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் வணங்குவதற்காக பூமியிலே முதன் முதலாக இறை இல்லம் என்று எழுப்பப்பட்டது பக்கா என்ற மக்காவில் உள்ள பைத்துல்லா, அல்லாஹுடைய இல்லம். அப்படிப்பட்ட இல்லம் அது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு, நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஜல பிரளயத்தில் அது சிதிலமடைந்து அடையாளம் மட்டும், இது மஸ்ஜித் என்பதற்கு அடையாளம் மட்டும் இருந்ததை தவிர எந்த விதமான ஒரு கட்டடங்களும் இல்லாத அளவிலே ஜலப்பிரளயத்தால் அது சிதிலமடைந்திருந்ததை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் புனர் நிர்மாணம் செய்தார்கள். அந்த வீடு இருக்கிறதே அல்லாஹுடைய வீடு, அது பாக்கியம் நிறைந்தது, பரக்கத்து பொருந்தியது. அல்லாஹ் அதை சங்கமிக்கதாக ஆக்கியிருக்கிறார். எந்த அளவுக்கு பரக்கத் பொருந்தியது சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சாதாரணமாக அல்லாஹுடைய இல்லத்திலே இது போன்ற நம்முடைய பள்ளிவாசல் போன்ற இந்த பள்ளிவாசல்களிலே நீங்கள் ஒரு ரக்கா தொழுதால் ஒரு நன்மை தான். ஆனால் பைத்துல்லாவிலே காபத்துல்லாவிலே நீங்கள் ஒரு ரக்கா தொழுதால் ஒரு லட்சம் நன்மை, ஒரு லட்சம் நன்மை கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியமும் அபிவிருத்தியும் நடந்த இடம்தான் அல்லாஹுடைய அந்த இல்லம். அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், அல்லாஹ் சொல்றான், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக முழுமையாக பரிபூர்ணமாக்குங்கள் என்று. பரிபூர்ணமாக்குவதற்காகத்தான், அதை பரிபூர்ணப்படுத்துவதற்காகத்தான், பரிபூர்ணப்படுத்த மக்களை அழைப்பதற்காகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஏவினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவர்கள்? எண்பது வயது வரையிலும் அவர்கள் மலர மலடராக இருந்தார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வயோதிகமான பருவத்திலேதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து அதிலிருந்து சந்ததிகள் உருவாகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நபிமார்களின் தந்தை. எந்த நபி இப்ராஹிம் நபிக்கு சந்ததி இல்லாமல் போய்விடுமோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு வயோதிக பருவம் வரையில பிள்ளையே இல்லாதவர்களுக்கு நபிமார்களுடைய அபுல் அம்பியா, நபிமார்களுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய மகனார், அவர்களுடைய பேரனார், அந்த பேரனுடைய மகனார், இவ்வாறு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து ஏராளமான இறை தூதர்கள் வந்தார்கள், பனி இஸ்ரவேலர்கள். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்கினார். அவர்கள் நின்ற இடத்தை அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அதை தொழும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள், பிரத்யேகமாக தொழுங்கள். நீங்கள் காபத்துல்லாவிலே எங்கே தொழுதாலும் உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். மகாமே இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்லுங்க சொல்லி காட்டுகின்றான். ஃபீஹி ஆயாத்தின் பையினாத்தின் மகாம் இப்ராஹிம் வமன் தகல வமன் தகலஹு கான ஆமினா வலில்லாஹி அலன் நாஸி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா வமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். அதில் தெளிவான அத்தாட்சிகள் உள்ளன.
உதாரணமாக இப்ராஹிம் நின்ற இடம், இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கிய கௌரவம், கண்ணியம். இப்ராஹிம் நின்ற இடம் மகாமு இப்ராஹிம் இருக்கின்றது. மேலும் எவர் அதில் நுழைகிறாரோ அவர் அச்சம் தீர்ந்தவராக, அவருக்கு பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது, பாதுகாப்பு பெறுகிறார். இன்னும் அதற்கு செல்வதற்குரிய பாதையில் பயணம் செய்ய சக்தி பெற்றிருக்கும் மனிதர்களுக்கு அல்லாஹுக்காக அவ்வீடு சென்று ஹஜ் செய்வது கடமையாகும். ஆனால் எவரேனும் இதை நிராகரித்தால் அதனால் அல்லாஹுக்கு குறை ஏற்பட போவதில்லை. ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் உலகத்தோர் எவர் தேவையும் அற்றவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். ஆக அப்படிப்பட்ட ஒரு ஹஜ்ஜு, வசதி இருந்தும் சக்தி இருந்தும் அந்த ஹஜ்ஜை செய்யாதவர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள், துரதிருஷ்டசாலிகள். அந்த பாக்கியம் கிடைக்காமல் அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் இந்த கடமையை உனக்கு செய்வதற்குண்டான தகுதியை தந்திருக்கின்றேன், நீ செய் என்று சொல்லியும் பொருளாதாரத்தின் பேரிலே உள்ள அந்த ஆர்வம், ஹஜ்ஜிலே கூட நீங்கள் வியாபாரம் செய்யலாமே, அப்படிப்பட்ட ஒரு இபாதத்து இந்த ஹஜ்ஜுடைய இபாதத். பொதுவாக பள்ளிவாசல்களில் வியாபாரம் பண்ணக்கூடாது, வெளியே வளாகத்துல வச்சு பண்ணலாமே தவிர தொலைந்து போன பொருள்களை தேடுறது, பள்ளிவாசல்ல வியாபாரம் செய்யறதெல்லாம் அபிவிருத்திக்குரியதல்ல, அல்லாஹுடைய கோபத்துக்குரியது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இந்த ஹஜ்ஜுடைய காலங்களிலே நீங்கள் ஹலாலான முறையில லாபம் ஈட்டக்கூடிய விதத்திலே உங்களுக்கு வர்த்தகம் வியாபாரம் செய்து கொள்ளலாம். இஹ்ராம் கட்டியிருந்தால் தரையில வேட்டையாடாதீர்கள். கடலிலே நீங்கள் கடல் பயணமாக வருவீர்கள் சொன்னால் இஹ்ராம் கட்டியிருந்தாலும் நீங்கள் கடல் வேட்டையை ஆடுவதிலே உங்களுக்கு குற்றம் இல்லை. கடலில் உள்ள மீன் மச்சங்கள் போன்றவைகளை நீங்கள் வேட்டையாடி புசிப்பதிலே உங்கள் மீது குற்றம் இல்லை. அல்லாஹ் இன்னும் சொல்லுகிறான், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத் ஃபமன் ஃபரத ஃபீஹின்ன அல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ் வமா தஃஅலு மின் கைரின் يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقوني يا أولي الألباب. ஹஜ்ஜுக்குரிய காலம் குறிப்பிட்ட மாதங்களாகும். இந்த மாதங்கள் சாதாரணமானதல்ல. துல்காயிதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த மூன்று மாதங்களும் அல்லாஹுடைய ஹஜ்ஜுக்குரிய மாதங்களாக புனிதப்பட்டதாக புனிதப்படுத்தப்பட்டதாக இருக்கணும்.
ரஜப் அது ஒரு மாதம், அதுவும் புனித மாதமாக இருக்கிறது. மொத்தத்தில வானங்கள் பூமி படைக்கப்பட்ட காலத்தில் இருந்த மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. அதிலே நாலு மாதங்கள் புனிதமானவை. அந்த நாலு மாதங்களிலே மூன்று மாதங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அளப்பெரிய பாக்கியங்களை அருளக்கூடிய இந்த ஹஜ்ஜுடைய மாதங்களாகும். அவற்றில் எவரேனும் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜை தம்மீது கடமையாக்கி கொண்டால் ஹஜ்ஜின் காலத்தில் சம்போகம், தாம்பத்திய உறவு கொள்வது, கெட்ட வார்த்தைகள் பேசுதல், சச்சரவு ஆகியவை செய்தல் கூடாது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நன்மையையும் அல்லாஹ் அறிந்தவனாகவே இருக்கின்றார். மேலும் ஹஜ்ஜுக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து கொள்ளுங்கள், சித்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இவ்வாறு சித்தப்படுத்தி வைப்பவற்றுள், தயார்படுத்தி வைப்பவற்றுள் மிகவும் ஹைரானது, நன்மையானது தக்வா என்னும் பயபக்தியே ஆகும். எனவே நல்லறி நல்லறிவுடையோரே எனக்கே பயப்படுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். நீங்கள் எந்த அளவுக்கு தக்வாவோடு இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றீர்களோ அந்த அளவுக்கு அந்த ஹஜ்ஜு உங்களுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கும். பேருக்காக, மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக, நானும் ஹஜ் செய்தேன் என்பதற்காக இல்லாமல் அல்லாஹுக்காக அந்த வீட்டை நீங்கள் சென்று ஹஜ் செய்தால், அந்த காலத்திலே எல்லாம் மிகவும் சிரமம், சிரமத்துக்கு மத்தியிலே தான் அந்த ஹஜ்ஜு நடந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் தனது திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அந்த காபத்துல்லாவின் பணியை நிறைவேற்றுவதற்காக நியமித்து அவர்கள் அதை புனர் நிர்மாணம் செய்து அக்கட்டடத்தை கட்டி எழுப்பினார்கள். وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِي الظَّالِمِينَ. எதையும் எண்ணி பாருங்கள், இப்ராஹீமை அவருடைய இறைவன் சில கட்டளைகளை கொண்டு சோதித்தான். எந்த அளவுக்கு அந்த சோதனை இருந்தது, உயிருக்கு ஆபத்தான ஒரு சோதனை இருந்தது, தன்னுடைய மகனை பலி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சோதனை இருந்தது. உயிருக்கு ஆபத்தான அந்த சோதனையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்த நேரத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய கடைசி வார்த்தை, நெருப்பிலே எரியப்படக்கூடிய அந்த கடைசி கட்டத்திலே அவர்களுடைய கடைசி வார்த்தை எவ்வாறு இருந்தது சொன்னால், ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், முழுமையாக நான் அவனிடமே நெருப்பில் எரியப்பட்ட போது எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனை பொறுப்பேற்றுக் கொள்வதில் பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன், ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் என்பதே அவர்களின் கடைசி வார்த்தையாக இருந்தது. அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான், நெருப்பை குளிரச் செய்தான். அதே போல இந்த உலகத்திலே எந்த காரணத்திற்காகவும் புதையல் எடுப்பதாக இருந்தாலும் சரி, வீட்டிலே தருத்தரியம் பீடை முசீபத்து வந்து விட்டது இந்த பிள்ளையால் தான் என்று அந்த பிள்ளைகளை பலி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரணத்திற்காக பக்தியா பக்திக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரணத்திற்காகவும் நரபலி கூடாது, மனிதர்கள் மனிதர்களை பலியிடக்கூடாது, எதன் பேராலும் பதில் பலியிடக்கூடாது என்பதற்காகத்தான் சோதனையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், உங்களுடைய மகனை அறுத்து பலியிடுங்கள் என்று. முதல் மகன், பாசத்தோடும் நேசத்தோடும் வளர்த்த மகன், அல்லாஹுடைய கட்டளைத்தான் அவர்கள் நிறைவேற்ற தன்னுடைய மகனிடம் கேட்டார்கள். இவ்வாறு எனக்கு வஹி வந்திருக்கிறதே, நீ என்ன சொல்லுகிறாய் என்று. நீங்கள் அல்லாஹ் ஏவிய பிரகாரம் என்னை அறுத்து பலியிடுங்கள், என்னை பொறுமையாளர்கள் ஒருவராக காண்பீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார். கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் மகனை. நீ ஒரு தகப்பனா, பெற்ற தந்தையா, எவ்வளவு காலம் பிள்ளை இல்லாமல் இருந்த இந்த பிள்ளை கிடைத்தது, இந்த பிள்ளையை கொல்லப் போகிறாயா? நீ வளர்க்கவில்லை என்றாலும் எங்கேயாவது போய் பிழைத்துக் கொள் என்று அவனை திருப்பி விடலாமே, ஒரு பாசமுள்ள தந்தை இதை செய்வானா என்றெல்லாம் அல்லாஹுடைய கட்டளைக்கு எப்படியாவது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாறு செய்து விட வேண்டும், அந்த கட்டளையை ஏற்று மகனை அறுக்க கூடாது என்பதற்காக ஷைத்தான் பல விதத்திலும் ஊசலாட்டங்களை தன்னுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தினான். அவர்களும் மனிதர்கள் தானே, பாசமுடையவர்கள் தானே. அப்பொழுதுதான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கல்லெறிந்தார்கள். அந்த கல்லெறிவதையும் இன்று மூன்று ஜமராக்களிலே ஏழு ஏழு கற்களாக எரியக்கூடிய நிலையை அல்லாஹ் ஹஜ்ஜுடைய கிரியைகளிலே ஒன்றாக ஆக்கிவிட்டான். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகிறான், இப்ராஹிமை அவருடைய இறைவன் சில கட்டளைகளை கொண்டு சோதித்தான், அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். நிச்சயமாக நாம் உம்மை மக்களுக்கு தலைவராக ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் கூறினான். யாரை பார்த்து? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து. அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? அதற்கு இப்ராஹிம், என் சந்ததியினரிலும் தலைவர்களை ஆக்குவாயா? ஆர்வமா கேட்கிறாங்க. என்னுடைய பிள்ளைகளிலே, என்னுடைய சந்ததிகளிலே தலைவர்களை ஆக்குவாயா என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் சொல்கிறான், என் வாக்குறுதி உன் சந்ததியில் உள்ள அநியாயக்காரர்களுக்கு சேராது என்று கூறினான்.
உம்முடைய சந்ததிகளிலே தலைவர்கள் வருவார்கள், இறை தூதர்கள் வருவார்கள். ஆனால் எவரெல்லாம் இச்சைப்படி வாழ்கிறார்களோ, ஷைத்தானுடைய சேவகர்களாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தலைமை பொறுப்பு கிடைக்காது. அதே போல அல்லாஹ் இன்னும் சொல்கிறான், இது ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாசி வஅம்னா வத்தஹிது மின் மகாமி இப்ராஹிம முஸல்லா வஅஹித்னா இலா இப்ராஹிம வ இஸ்மாஈல அன் தஹிர பைத்திய லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர்ருக்கஇ சுஜூத். இதையும் நினைவு கூறுங்கள், எண்ணி பாருங்கள். காபா என்னும் அந்த ஆலயத்தை நாம் மக்கள் ஒன்று கூடும் இடமாகவும், மற்ற மக்கள் ஒன்று கூடும் இடமாகவும் என்று சொன்னால் உலக மக்கள் அனைவரும், கருப்பர் இருக்கலாம், வெள்ளையர் இருக்கலாம், மேலை நாட்டவர் இருக்கலாம், கீழே நாட்டவர் இருக்கலாம், பழமொழி பேசுபவர்கள் இருக்கலாம், என்னுடைய மொழிதான் சிறந்தது என்று சொல்பவன் எல்லாம் ஒன்றுமில்லை, பிரதேசங்களாலே ஒன்றுமில்லை, மொழியாலே ஒன்றுமில்லை, நிறங்களாலே ஒன்றுமில்லை, அனைவரும் அல்லாஹுடைய அடிமைகள் என்று அவர்கள் சர்வதேச மாநாடாக, ஒரு இபாதத்துக்கு மேல சர்வதேச மாநாடாக, சமத்துவ மாநாடாக, சகோதரத்துவ மாநாடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹஜ்ஜை ஆக்கியிருக்கின்றான். அந்த ஆலயத்தை நாம் மக்கள் ஒன்று கூடும் இடமாகவும் இன்னும் பாதுகாப்பான இடமாகவும் ஆக்கினோம். இப்ராஹிம் என்ற இடத்தை தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றும் நாம் சொன்னோம். இன்னும் என் ஆலயத்தை சுற்றி வருபவர்கள், தங்கி இருப்பவர்கள், ருக்கு செய்பவர்கள், சைதா செய்பவர்கள் ஆகியோருக்காக நீங்கள் இருவரும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்று இப்ராஹிமிடம் இருந்தும் இஸ்லாம் இஸ்மாயிலிடம் இப்ராஹிடம் இப்ராஹிமிடம் இருந்தும் இஸ்மாயில இஸ்மாயிலிருந்தும் நாம் உறுதிமொழி வாங்கினோம். அத்தகைய உறுதிமொழியை கொடுத்தார்கள், அதை சுத்தமாக வைத்திருந்தார்கள். இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், வயது கால இப்ராஹிம் ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினம் வர்சுகு அஹ்லஹு மின ஸமராதி மன் ஆமன மின்ஹும் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் கால வமன் கஃபர ஃபஉமத்திஉஹு கலீலன் சும்ம அத்தருஹு இலா அதாபின் நார் வபிஅஸல் மஸீர். இன்னும் நினைவு கூறுங்கள், எதையும் நினைத்து பாருங்கள். இப்ராஹிம், இறைவா, இந்த பட்டணத்தை, இந்த மக்கமா நகரத்தை பாதுகாப்பான இடமாக ஆக்கி வைப்பாயாக. இதில் வசிப்போரில் யார் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகிறார்களோ, எப்படி சொல்றாங்க, யார் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு கனி வர்க்க கனி வர்க்கங்களை கொண்டு இதர உணவுகளை கொண்டு உணவளிப்பாயாக என்று கூறினார். அதற்கு அல்லாஹ் என்ன சொன்னான்? ஆம், யார் நிராகரித்தானோ அவனுக்கும் சிறிது காலம் இந்த உலக வாழ்க்கையிலே அவன் சுகம் அனுபவிக்க செய்வேன், அவனுக்கும் கனி வர்க்கங்கள் இருந்த இதர உணவுகளை நான் வழங்குவேன், பின்னர் அவனை நரக நெருப்பின் வேதனைகள் நிர்பந்திப்பேன், அவன் சேரும் இடம் மிகவும் கெட்டது.
இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், இது யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். இப்ராஹீமும் இஸ்மாயிலும் இவ்வாலய இவ்வாலயத்தின் அடித்தளத்தை உயர்த்திய போது எங்கள் இறைவனை எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய் என்றும், ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன் லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக் வஅரினா மனாசிகனா வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்டோராக ஆக்குவாயாக, எங்கள் சந்தையிடமிருந்தும் உனக்கு கட்டுப்படும் ஒரு கூட்டத்தினரை ஆக்கி வைப்பாயாக, நாங்கள் உன்னை வழிபடும் வழிகளையும் அறிவிப்பாயாக, எங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவில்லா அன்புடையவனுமாக இருக்கின்றாய் என்று சொல்லிவிட்டு, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹும் அல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். எங்கள் இறைவனே, எங்களிடையே அவர்களிடையே உன்னுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூதரை அவர்களிலிருந்தே நீ அனுப்புவாயாக. நிச்சயமாக நீயே வல்லமை மிக்கோனுமாகவும் வல்லமை மிக்கோனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றாய். இதே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்தையிலிருந்துதான் இறை தூதரும் இறுதி தூதருமான அகிலத்தோருக்கெல்லாம் அருக்குடையான உயிரின மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுகமுடிவு நாள் வரையிலும் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஏற்றவர்களுக்கும் அவர்கள்தான் இறை தூதர், ஏற்காதவர்களுக்கும் அவர்தான் இறை தூதர். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் ஹஜ்ஜை கடமையாக்கினார். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே எல்லாம் ஹஜ்ஜி கடமை இல்லை. ஆனால் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே அல்லாஹ் ஹஜ்ஜை கடமையாக்கி இன்று வரையிலும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இடையிலே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய போதனைகளை எல்லாம் புறம் தள்ளி மன இச்சைப்படி சரீர இச்சைப்படி ஷைத்தான் அழகாக்கி காட்டியதை எல்லாம் ஹஜ்ஜி என்று செய்து வந்தார்கள். அதையெல்லாம் ஒழித்து இணை வைப்பாளர்கள், முஷ்ரிக்குகள், நஜசுகள், அசுத்தமானவர்கள் அவர்கள் இனிமேல் இந்த பள்ளிக்குள்ளே வரக்கூடாது, காபத்துல்லாக்குள்ளே பிரவேசிக்க கூடாது. இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன் ஃபலா யக்ரபுல் மஸ்ஜித் அல் ஹராம்.
அவர்கள் இனிமேல் பிரவேசிக்க கூடாது. ஏனென்றால் அவர்கள் ஆண்களில அவர்கள் வந்து பகலிலே நிர்வாணமாக தவாப் செய்கிறார்கள், காபத்துல்லாவை வலம் வருகிறார்கள். பெண்கள் இரவிலே அவ்வாறு வலம் வருகிறார்கள். ஆகவே அவர்களை இனி வரக்கூடாது என்ற ஒரு நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தினார். இன்று வரையிலும் அவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய உச்சபட்ச வணக்க வழிபாடுகள் எல்லாம் கை தட்டுறது, சீட்டா சீட்டி அடிக்கிறது, ஆட்டம் போடுறது, இதுதான் அவர்களுடைய வணக்கமாக காபத்துல்லாவில் இருந்தது. அதையெல்லாம் தூக்கி எறிந்து, அதையெல்லாம் குழி தோண்டி புதைத்து அல்லாஹுடைய தக்குவாவோடு ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். இன்று ஏறத்தாழ இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து முப்பது லட்சம் வரையிலும் இந்த ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்றுவதற்காக செல்லக்கூடியவர்கள் உலகமே ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே, அதிசயப்படக்கூடிய அளவிலே அல்லாஹுடைய இல்லத்திற்கு வருடா வருடம் சென்று வரக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஹஜ்ஜி கடமை என்பது அல்லாஹ் வழங்கிய மாபெரும் பேரருள், அல்லாஹ் வழங்கிய மாபெரும் கிருபை. இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதன் மூலமாக அல்லாஹ் பல பாவங்களை மன்னிக்கின்றான். இன்னும் அல்லாஹ் கேட்கின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக, மையர்அபு அம் மில்லத இப்ராஹிம இல்லா மன் சஃபிஅ நஃப்ஸ வலகத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா வ இன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமினஸ் ஸாலிஹீன். இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பவன் யார்? தன்னைத்தானே மடையனாக்கி கொண்டவனை தவிர. நிச்சயமாக நாம் அவரை உலகில் தேர்ந்தெடுத்தோம், நிச்சயமாக அவர் மறுமையில் நல்லவர்கள் ஒருவராக இருப்பார். எந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், இது கால அல்லாஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம் துளி ரப்பில் ஆலமீன். இன்னும் அவரிடம் அவருடைய இறைவன் சரணடையும் வழிபடும் என்று சொன்னபோது அவர் அகிலங்களின் இறைவனுக்கு நான் சரணடைந்தேன் என்று கூறினார். ஆக அந்த அளவுக்கு இந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகளை எல்லாம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் தியாக சீலர், உண்மையான உண்மையான ஆர்மி என்று சொல்லுவார்கள். ஒரு சமுதாயம் செய்ய வேண்டியதை, ஒரு பெரும் கூட்டம் செய்ய வேண்டியதை தனி மனிதராக இருந்து சாதித்தவர்கள். வீட்டிலே எதிர்ப்பு தந்தையால், ஊரிலே எதிர்ப்பு, நாட்டு அரசின் எதிர்ப்பு, இப்படிப்பட்ட எதிர்ப்புகளுக்கிடையே ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து எடுத்து எம்பி தியாகசீலராக திகழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாகத்தை போற்றித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நண்பராகவும் எடுத்துக்கொண்டான். அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக அவர்களுடைய அந்த கிரிகைகளை எல்லாம், அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய அந்த சோதனையான நிலைகளை எல்லாம் அல்லாஹ் ஹஜ்ஜி கடமைகளாக ஆக்கி வைத்தான். ஆகவே ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்டது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாலும் அவர்களுடைய மகனார், அவர்களுடைய மனைவி ஹாஜரா அம்மையார் இவர்களாலும் என்பதை நாம் விளங்கி கொண்டு ஹஜ்ஜை உம்ராவை செய்யக்கூடிய பாக்கியம் உடையவர்கள் அதிகம் அதிகம் அதை செய்ய வேண்டும். அத்தகைய பாக்கியங்களை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று கேட்டு.